சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளின் 178வது ஆராதனை விழா சிறப்பாக நடைபெற்றது. திருவையாறு காவிரி கரையில் 1847ஆம் ஆண்டு சுவாமிகள் முக்தியடைந்தார். தியாகராஜ சுவாமிகள் இயற்றிய தெலுங்கு கீர்த்தனைகள் கர்நாடக சங்கீத உலகில் புரட்சியை ஏற்படுத்தின. தியாகராஜ சுவாமிகளை நினைவு கூறும் வண்ணம் ஆண்டுதோறும் பகுள பஞ்சமியில் இசை அஞ்சலி நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வான பஞ்சரத்ன கீர்த்தனை இசை அஞ்சலி இன்று சிறப்பாக நடைபெற்றது. தியாகராஜ சுவாமிகள் உருவ சிலைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள், இசை ரசிகர்கள் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடினர்.
இது தியாகராஜ சுவாமியோட 178வது ஆராதனை. ஒரு ஒரு வருஷமும் கிட்டத்தட்ட தொடர்ந்தாப்புல 16 வருஷமாக நான் வந்துட்டு இருக்கேன். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக பஞ்சரத்ன கீர்த்தனைகள் ஆலாபனை வந்து நடைபெற்றது. உலகத்துலேருந்து நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து கலந்துக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், மனசுக்கு நிறைவான ஒரு விஷயம். எங்கள் அப்பாவோட சொந்த ஊர், ஸோ இங்கே வருதுங்கிறது வருஷா வருஷம் என்னோட ஒரு ரிச்சுவலாக நான் வச்சுருக்கேன்.
திருவையாறு தியாகராஜ ஆராதனையில் 25+ இயர்ஸாக நான் கலந்துக்கிற மிகப்பெரிய ஒரு ஃபார்ச்சூன் எனக்கு கிடச்சிருக்கு. இதை என்னோட லைஃப்லேயும் மியூசிக்கல் கரியர்லேயும் நான் ரொம்ப பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் இந்த ஒரு விழாவில் வந்து டேக் பார்ட் பண்ணுற பஞ்சரத்ன கிருதிகள் ரெண்டிஷன் ஆகட்டும் சரி, என்னோட சோலோ கான்சர்ட் ஆகட்டும் சரி, ஸோ என்னோட சின்ன வயசுலேருந்தே தவறாமல் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வரேன்னு நினைக்கிறப்பவே எனக்கு அது ரொம்ப ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக இருக்குது. அண்ட் இவ்வளவு நிகழ்ச்சிகளையும் நமக்கு மிக பிரம்மாண்டமாக வந்து அதாவது அமைச்சர் கொடுக்குற கமிட்டிக்கு வந்து இந்த தருணத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
178வது தியாகராஜ ஆராதனை அதில் கலந்து கொள்வதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த புண்ணிய பூமியில இந்த 5 பஞ்சரத்னத்தையும் பாடுறதுல அவ்வளோ ஒரு ஆத்ம திருப்தி இருக்கு. பஞ்சரத்ன கீர்த்தனை வந்து நாட்டை, கவுள, அரபி, வராளி, ஸ்ரீராகத்தில் அமைந்துள்ளன. இவை பாடுவது வந்து ரொம்ப கடினம். ஏன்னா இவ்வளோ ஆயிரக்கணக்கான வாய்ஸஸ் வந்து குரல்கள் வந்து ஒன்றாக சேர்ந்து பாடுவது ஒரு ஒப்பனை கிடையாது, ஒரு ப்ராக்டிஸ் கிடையாது. அது வந்து கடவுளோட கிருபையில தான் நடக்கிறது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த தடவை வந்து ஆர்கனைசேஷன் வந்து ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருந்தாங்க. ஈஸியாக வந்து உக்காண்டோம். கிளம்புறச்சே ரொம்ப சுலபமாக முடிஞ்சுது. அவங்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.